Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ரொம்ப சூப்பரான ரொம்ப சாஃப்டான ஒரு மைசூர் பாக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நெய் மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு 3/4 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு பால் பவுடர். பால் பவுடர் சேர்த்து மைசூர் பாக்கு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். பால் பவுடர் எப்படி வாங்குறது, எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த நெஸ்லேயோட எவரிடே டெய்ரி ஒயிட்னர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன 10 ரூபாய் பேக்கெட்லலாம் கூட நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பால் பவுடர்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் 1 கப்பு கடலை மாவு எடுத்து செய்யலாம். அப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். கூடவே 1 கப்பு சர்க்கரையும் 1.5 கப்பு நெய்யும் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட்டு நல்லா தித்திப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெய் வந்து நான் இவ்வளோ யூஸ் பண்ண விரும்பல அப்படிங்கிறவங்க நீங்கள் பாதி நெய் பாதி எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம்தான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய்யை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஜஸ்ட் உருகிற அளவுக்கு சூடு பண்ணால் போதும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மைசூர் பாக்கை எதில் ஊற்றி செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்துலையும் இந்த மாதிரி நெய் தடவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அடிகனமான ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 3/4 கப்பு கடலை மாவை சேர்த்துட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக நல்லா 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போகி இதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக மாவை சேர்த்துட்டோம் அப்படின்னா மைசூர் பாக்கு சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிறோம். இப்போ வறுத்ததை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம உருக்கி வச்சிருக்கிற நெய்யில் பாதி அளவுக்கு இதில் ஊற்றி நல்லா அந்த மாவு நெய் எல்லாம் கலந்து நல்லா லிக்விட் மாதிரி இருக்கிற அளவுக்கு நல்லா பொறுமையாக கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெய், கடலை மாவு, பால் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து லிக்விட் ஃபார்முக்கு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப்பு சர்க்கரை கூட 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா கரையிற அளவுக்கு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாகுபதம் செக் பண்ண தேவையில்லை. லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும். அவ்வளோதான். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலை மாவு கரைசல் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் நல்லா கலக்கி விடுங்க. இல்லாட்டி கட்டி பிடிச்சிரும். இந்த மைசூர் பாக்கு செய்ய ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஸ்டவ் வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும்.
கைவிடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு பபுள்ஸ்லாம் வருது இல்லையா? இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீதி உருக்குன நெய், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு திரும்ப இதை கைவிடாமல் கிளறுங்க. இந்த நெய்யெல்லாம் அந்த கடலை மாவு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி திரும்ப கொதி வரும்போது அடுத்தது கொஞ்சமாக நெய் சேர்க்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையும் குடிச்சிருச்சு. திரும்ப கொஞ்சமாக நெய் சேர்த்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ நான் வச்சுருந்த எல்லா நெய்யையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மைசூர் பாக்கு முன்னாடி தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா வெந்து நல்லா கெட்டியாயிட்டே வருது. கலரும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்மளோட ஃபைனல் ஸ்டேஜ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது அல்வா போல் ஒன்று திரண்டு வரும். லைட்டாக நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜஸ். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அல்வா போல் திரண்டு வருது. நம்ம ஒரு இடத்துல மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஹோல் மைசூர் பாக்கே அப்படியே சேர்ந்து வருது. ஸோ இதுதான் கரெக்டான பதம். சப்போஸ் உங்களுக்கு இது தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி கூட செக் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற மைசூர் பாக்கை கொஞ்சமாக ஊற்றி இப்படி கையில் உருட்டி பார்த்துனீங்கன்னா நல்லா உருண்டையாட்டம் வரணும். அப்படி வந்தது அப்படின்னா கரெக்டான ஸ்டேஜ். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு மேல் பகுதியை அப்படியே சமப்படுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமப்படுத்திட்டு 1 மணி நேரத்துக்கு அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க, எதுவுமே பண்ண வேண்டாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு கத்தி வச்சு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் பீசஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் தலைகீழ வச்சு லைட்டாக டேப் பண்ணிங்கன்னா போதும், நம்மளோட மைசூர் பாக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்துடும். இந்த மைசூர் பாக்கை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.